السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم وكلبهم باسط ذراعيه بالوصيد صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم لا تدخل الملائكة بيتا فيه كلب ولا صورة. صدق رسوله النبي الكريم. الحمد لله. இந்த நாய்கள் ஜாக்கிரதை என்பதை குறித்து ஷரீஅத் நமக்கு வகுத்து தருகிற ஒரு பாடம் என்னவென்று சொன்னால், இந்த நாய் என்பதை நஜீஸே ஐனாகவும் அதனுடைய வாயில் இருக்கக்கூடிய பாக்டீரியா என்பது ஒரு மனிதனை மரணத்தின் பால் சேர்த்துவிடும் என்பதாகவும் ஷரியத் நமக்கு வகுத்து தருகிறது. ஆய்வாளர்களும் மருத்துவர்களும் நமக்கு வகுத்து தருகிறார்கள். அதனால்தான் கூறுவார்கள், ஒரு நாய் வாய் வைத்த தண்ணீரை ஏழு முறை கலக வேண்டும் என்பதாக. ஏனென்றால் அந்த நாயினுடைய வாயில் இருக்கக்கூடிய எச்சில் என்பது மிக கொடுமையாக இருக்கக்கூடிய ஒன்றாகும். அதன் காரணமாக ரேபிஸ் என்கிற ஒரு நோய் பரவுகிறதாம். அந்த ரேபிஸ் நோய் எப்படிப்பட்டது என்றால், ஒரு மனிதனை சிறிது சிறிதாக கொஞ்சம் கொஞ்சமாக மரணத்தின் வரை அந்த நோய் என்பது அந்த மனிதனை சென்றடைய விடுகிறது. உதாரணமாக ஒரு மனிதன் தண்ணீர் அருந்து அருந்த வேண்டும் என்பதாக நினைத்து கொண்டால் அவனால் தண்ணீரை குடிக்க முடியாதாம். மாறாக அந்த நோய் இருப்பதின் காரணமாக அவன் அந்த தண்ணீரை பார்த்தால் விரண்டு ஓடுவான் என்பதாக மருத்துவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இது மட்டுமல்ல, இன்றைய காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் இந்த இந்த ஆண்டு முதல் ஜனவரி முதலில் இருந்து ஆகஸ்ட் பத்து வரை இதுவரை ரேபிஸ் நோயால் ரேபிஸ் நோயால் தமிழ்நாட்டில் நாய்க்கடியால் பல மூன்று லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி அறுநூத்தி நான்கு நபர்கள் மருத்துவமனை மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இதில் இருபதாயிரம் நபர்கள் தன்னுடைய உயிரை இழந்திருக்கிறார்கள் என்பதாக மருத்துவர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
அதை கீழே போட்டுட்டு மருத்துவர்கள் எல்லாம் குறிப்பிடுகிறார்கள், நான் ஒரு நாய் வாய் வைத்த தண்ணீரை என்னதான் நீங்கள் தண்ணீரை ஊற்றி கழுகினாலும் சரி, மண்ணை போட்டு கழுவதை போன்று வராது என்பதாக மருத்துவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் அண்ணலம் பெருமானார் ஆயிரத்தி ஐநூறு ஐநூ ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பதாக வந்த அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக ஹதீஸ் ஷரீஃபிலே கூறிவிட்டார்கள். இதா ஷரிபல் கல்பு ஃபீ இனாஇன் அஹதுக்கும், உங்களுடைய ஒருவரினுடைய பாத்திரத்தில் ஒரு நாய் வாய் வைத்து குடித்து விட்டது என்று சொன்னால் ஃபல்யௌசில், அவர் கழுகி கொள்ளட்டும், சபஅ மர்ராத்தின், ஏழு முறை அந்த பாத்திரத்தை அவர் கழுகி கொள்ளட்டும், உலஹுன்ன பித்துராப், மண்ணை கொண்டு முதலாவதாக கழுகி கொள்ளட்டும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே இதை பதிவிட்டு செய்து பதிவு செய்திருக்கிறார்கள். ஆக அந்த நாய்களை குறித்தும் இந்த இந்த நாய்களை குறித்து நாம் அடுத்ததாக பார்த்தோமே ஆனால், இன்றைய முஸ்லீம் சமூகம் இந்த நாய்களை பெட்டனிமல், வீட்டினுடைய பிராணிகளாக இந்த முஸ்லீம் சமூகம் என்பது இந்த நாய்களை வளர்க்கிறார்கள். முஸ்லீம் ஷரீஃபில் ஒரு ஹதீஸ் வருது, யாருடைய வீட்டில் நாய்களை வளர்க்கப்படுகிறதோ, எதற்காக? தன்னுடைய ஒரு அலங்காரத்திற்காக நாய்களை யார் வீட்டிலே வளர்க்கிறார்களோ அவர்களுடைய வீட்டில் ஒவ்வொரு நாளைக்கும் இரண்டு கீராத் அளவுடைய நன்மைகள் குறைக்கப்படுகிறது. அதனால் அந்த இரண்டு கீராத் என்பது இரண்டு மலையினுடைய அளவு என்பதாக ஹதீஸினுடைய விரிவுரையாளர்கள் அதிலே கீழே அதில் அதனுடைய கீழே எழுதுகிறார்கள். பல லட்சங்களை பல லட்சங்களையும் பல கோடிகளையும் வைத்துக் கொண்டு புல்டாக் என்று என்கிற பெயரில் நாய்களை வாங்குகிறார்கள். டாபர் நாய் என்கிற பெயரில் பல லட்சங்களை செலவழித்து வெறும் அந்த அழகிற்காக அந்த நாய்களை வளர்க்கிறார்கள். அதனால் தன்னுடைய வீட்டில் எந்த ஒரு பரக்கத்தும் இருக்காது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக இதையும் சொல்லியிருக்கிறார்கள். லா தத்ஹுலுல் மலாயிகத்து, மலக்குமார்கள் நுழைய மாட்டார்கள். பைத்தன் ஃபீஹி, எந்த வீட்டிலே தெரியுமா? எந்த வீட்டிலே தெரியுமா? கல்பன், எந்த வீட்டிலே நாய் என்பது இருக்குமோ, வலா சூரத்துன், எந்த வீட்டிலே புகைப்படங்கள் இருக்குமோ அந்த வீட்டில் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பரக்கத்துடைய மலக்குமார்கள் நுழைய மாட்டார்கள். அதை போன்று எந்த பெண்ணினுடைய ஒரு பெண்ணினுடைய முடி என்பது அவுரத், அந்த பெண்ணினுடைய முடி என்பது வீட்டிலே இருந்தால் அந்த வீட்டிலும் பரக்கத்து இழக்கப்படும் என்பதாக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்று பரக்கத்தில்லை பரக்கத்தில்லை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் ஒவ்வொருவருடைய வீட்டிலும், குறிப்பாக இன்று முஸ்லிம் சமூகங்களுடைய வீட்டில் அதிகமாக இந்த நாய்களை வளர்க்கப்படுகிறது.
ஆக அடுத்ததாக இந்த நாய்களை குறித்து நாம் பார்க்கிற பொழுது அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான், வ கல்புஹும் பாசித்துன் திராஇஹி பில் வஸீத். அல்லாஹ் தாலா எல்லா படைப்புகளை விடையும் மிக சிறந்த படைப்பாக படித்தது மனிதனை. ஆனால் எல்லா படைப்புகளும் எல்லா படைப்புகளும் தன்னுடைய எஜமானான தன்னுடைய தன்னுடைய ஆசானான ஒவ்வொரு விலங்குகளாக இருந்தாலும் சரி மற்றவர்களாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறார்கள். ஆனால் இந்த மனிதன் தான் என்ன செய்து கொண்டிருக்கிறான்? அல்லாஹ் கொடுத்த ஒவ்வொரு நிஅமத்திற்கும் அல்லாஹ்வுக்கு மாறு செய்து கொண்டிருக்கிறான். இது எவ்வளவு பெரிய கை சேதம் என்று சற்று நாம் சிந்திக்க வேண்டும். சாதாரண ஒரு ஐந்தறிவுடைய ஜீவன், அந்த ஜீவனுக்கு ஒரு மனிதர் தன்னுடைய அவர் தன்னிடத்தில் இருக்கிற ஒரு உணவை வழங்குகிறார் என்று சொன்னால் அந்த அந்த ஐந்தறிவு கொண்ட நாய் அந்த மனிதருக்கு காலம் முழுவதும் அவருக்காக என்ன செய்கிறது? காவல் காக்கிறது. ஆனால் அல்லாஹ் தாலா இந்த மனிதனுக்கு காலை எழுந்ததிலிருந்து இரவு படுப்பதும் படுக்கும் வரை எல்லா விதமான ஃபதீலத்துகளையும் எல்லா விதமான எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் தாலா பூர்த்தி செய்திருக்கிறான். அப்படி இருந்தும் இந்த மனிதர்கள் மனிதர்களாகிய நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அல்லாஹ்வுக்கு மாறு செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் தாலா அப்படிப்பட்டவுடைய கூட்டத்திலே சேர்க்காமல் நல்லவருடைய கூட்டத்திலே சேர்த்தருள் புரிவானாக. அப்பொழுது அல்லாஹ் தாலா கல்புஹும் பாசித்துன் திராஇஹி பில் வசீத், அவர்களுடைய நாய் இரண்டு கால் இரண்டு முன்னங்காலையும் நீட்டியவாறு அமர்ந்திருந்தது என்பதாக அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃபிலே பதிவு பதிவு செய்கிறான். அது ஒரு நீண்ட வரலாறு. காஃபு அஸ்ஹாபுல் காஃப் என்று கூறப்படுகிற குகைவாசிகளை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் தாலா இந்த நாயை பற்றி சொல்லுகிறான். அல்லாஹ் தாலா ஒரு நாயை பற்றி சொல்லுகிறான் என்றால் அல்லாஹ் தாலா கொடுத்த நிஅமத்தையும் நினைவு கூற சொல்கிறான். அது மட்டுமல்ல, அல்லாஹ் தாலா எல்லா விதமான படைப்புகளுக்கும் நீங்கள் இரக்கம் காட்டுங்கள் என்பதாக இதன் மூலம் அல்லாஹ் தாலா நமக்கு சொல்லி காட்டுகிறான். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகா சொல்லுவார்கள், அன்ன ரஜுலன், ஒரு மனிதர், ரஆ கல்வன், ஒரு நாயை பார்க்கிறார். யஅகுலு ஸரா, அது மினல் அத்ஷி, அது தாகத்தின் காரணமாக மண்ணை சாப்பிட்டுக் கொண்டிருந்தது. அப்பொழுது ஃபஅகத ரஜுலு, அந்த மனிதர் ஃபஅகத ரஜுலு குஃபஹு, அந்த மனிதர் தன் அணிந்திருந்த அந்த மோசாவை ஃபஜஅல யக்ரிஃப லஹு பி ஹத்தா அருவாஹு, அந்த நாயினுடைய தாகம் தீரும் வரை அந்த மனிதர் என்ன செய்கிறார்? அந்த நாய்க்கு தாகம் தீர்க்கிறார். இதன் காரணமாக அல்லாஹ் அந்த மனிதருக்கு செய்த மிக பெரும் நிஅமத் என்னவென்று தெரியுமா? ஃபஷக்கர அல்லாஹு லஹு, அல்லாஹ் தஆலா அவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக அல்லாஹ் தஆலா அந்த மனிதனை ஃபஅத்கலஹுல் ஜன்னா, சுவனத்தில் நுழைத்தான் என்பதாக அண்ணலம் பெருமானார் அவர்கள் அழகாக கூறுவார்கள்.
ஒரு ஐந்தறிவு உள்ள ஜீவன் ஒரு நாய்க்கு இரக்கம் காட்டியதால் சொர்க்கம் என்றால், சாதாரண ஒரு மனிதன் என்றால் அல்லாஹ் விட்டு விடுவானா? கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தாலா ஒவ்வொரு விஷயத்தையும் மனிதனுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் மனிதனுக்கு படிப்புனை பிறவாகவும் ஆக்கியிருக்கிறான். அதில் ஒன்றுதான் இந்த நாய்கள். வெறும் நாய்கள் என்பவர்கள், வெறும் நாய் என்பது அதன் மூலமாக தீய விஷயம் என்பது இருந்தாலும், ஒரு மனிதனை கொல்வதற்காக சேர்க்கக்கூடியதாக இருந்தாலும் அல்லாஹ் தாலா அதை மனிதர்களுக்கு மிகவும் என்ன செய்திருக்கிறான், ஒரு படிப்பினையாக மனிதர்கள் அதன் மூலம் படிப்பினை பெற வேண்டும் என்பதாக வைத்திருக்கிறான். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் நாயினுடைய பிரச்சனையிலிருந்து தவிரக்கூடிய தோஃபிக்கையும் இறைவனை கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய தோஃபிக்கும் தந்தருள் புரிவான. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.